அப்போ 2021 22ல எனக்கு சரியான கஷ்டம், என்ன செய்கிறது எது செய்கிறதுன்னு தெரியாமல் அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேங்க. அப்போ சும்மா ஒரு தூளொண்டை திரிச்சு விற்று அதனால் அந்த சாப்பாட்டை பார்ப்போம். கோப்பி தூளை திரித்து விற்றா நாங்கள் வேண்டுவோம் பிள்ளை, கடையில் விலையாக இருக்குது, அதை விட கடவுளிய நல்ல பொருள் ஒன்றும் தெரியாம கிடக்கு. என்னால் வெளியில் வேலைக்கு போய் எனக்கு ஒரு வேலை தர ஆயிடும். ஒரு கிலோ விலைன்னு சொன்னால் 1800 ரூபா, அதாவது சில்லறை விலைக்கு. இப்போ மொத்த விலைன்னு சொன்னால் 1600 ரூபாக்கு. இது வந்து 11 தானிய வகை கலந்துருக்கிறேன் இந்த சத்து மாவுக்குள்ளே. ஒரு மெடிக்கல் ஒன்று தந்தவங்க எங்கேயாலும் கொடுத்து உதவி பண்ணுங்கன்னு சொல்லி தரேன். எனக்கு உண்மையிலேயே அதில் இருந்து ஹாஸ்பிட்டல்லையே நான் பிள்ளை அழுத, நான் பெருசாக குளறி அழுத நான்.
முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் என்பதற்கிணங்க முயன்று முன்னகர விளைகின்ற தொழில் முயற்சியாளர்களுடைய கதைகளை தேடி பயணப்படுகிற ஊர்வாசனை நிகழ்ச்சியானது இம்முறை யுத்தம் தின்ற மண் முல்லைத்தீவின் புதுக்குடியிருப்பு பகுதியை நோக்கி பயணப்பட்டது. பீனிக்ஸ் என எழுந்து வருகின்ற இப்பிரதேசத்தின் தொழில் முயற்சியாளர்களில் தாங்கள் வீழ்ந்த போதும் எழ நினைக்கின்ற மன தைரியத்தோடு மீளெழுந்து வாழ்வை மீள கட்டமைத்து வருகின்ற பெண் தொழில் முயற்சியாளர் ஒருவரை சந்தித்தோம். நெற்கதிர்கள் தலை சாய்த்து அறுவடைக்கு பிந்தைய வயல்நிலங்களில் மாடுகள் மேய்ந்து கொண்டிருக்க எரிக்கின்ற வெயிலையும் பொருட்படுத்தாது தன்னுடைய தொழில் முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தார் இந்த பெண் தொழில் முயற்சியாளர். எதிர்பாராத சந்தர்ப்பம் ஒன்றில் குடும்பத்திற்கு பொருளாதார அரணாக இருந்த கணவனின் பொருளாதார தேட்டம் நின்றுவிட வாழ்வதற்கு வழியறியாது தவித்த அவர் அரசிமா, கோப்பித்தூள் மற்றும் ஏனைய உணவுப் பண்டங்களை உற்பத்தி செய்து அவற்றை விற்பனை செய்து அவற்றின் மூலம் கிடைக்கின்ற சிறிய வருமானத்தை கொண்டு தன்னுடைய குடும்பத்தை நடாத்த தொடங்கியிருக்கிறார்.
வணக்கம். நான் வந்து சர்வேஸ்வரன் சரிதா, வள்ளிபுனம் அமுதாலய வீதியில் இருக்கிறோம். எனக்கு கணவர் இருக்கிறார், பிள்ளை ஒரு ஆள் இருக்கிறார், பொம்பளை பிள்ளை. நாங்கள் கல்யாணம் செய்து 2011ஆம் ஆண்டு கல்யாணம் செய்து இருந்த நாங்கள் இருந்து நல்லா தான் இருந்த நாங்கள். அவரோட அவர் கூலி வேலைக்கு போன இடத்துல அவருக்கு சொல்லிக்கிற மூத்துப்பட்டு ரெண்டு கண்ணும் தெரியாமல் போயிட்டுது. அதோட வீட்டு கஷ்டங்களும் சரியாக தண்டி எங்களுக்கு சரியான கஷ்டத்தில் இருந்தோம். அவருக்கு ஆப்ரேஷன்கள், கிளினிக்குகள், அதுக்கு இதுக்குண்டு அவ்வளோ பணத்தேவை இருந்தோம். அவர் சேமித்து வச்சதில் தான் அந்த அவரை நிவர்த்தி செய்யலாம் என்று கொண்டு திரிஞ்சு இயலாமல் போயிட்டு இப்போ கண்ணும் தெரியாது. அப்போ நான் சரியாக கஷ்டப்பட்டு இருந்த காலத்தில் தான் அப்போ 2021 22ல எனக்கு சரியான கஷ்டம், என்ன செய்கிறது எது செய்கிறேன்னு தெரியாமல் அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன். அப்போ சும்மா ஒரு தூளொண்டை திரிச்சு விற்று அதனால் அந்த சாப்பாட்டை பார்ப்போம் அப்படி என்று ஆரம்பித்து நான் 2022ஆம் ஆண்டு 12ஆம் மாதம் அப்படியே ஆரம்பித்து நான் தூள் மட்டும் திரிக்கிறதுக்கு ஆரம்பித்து நான் தூள் திரித்து கொஞ்சம் கொடுத்து கொண்டிருக்க இந்த தூள் நல்லது அப்படி என்று ஊருக்குள்ளேயே எல்லாரும் வேண்ட வலிக்கிட்டினோம். ஒரு கிழமை ஒரு நாளுக்கு ஒரு கடைசி ஒரு கிலோ தூளாச்சு நான் விற்று என்ற அன்றாட அந்த சாப்பாட்டை பார்த்து கொண்டிருந்தேன். அந்த பசி முதலெல்லாம் நாங்கள் பசியாக இருப்போம். தூள் விற்க வலிக்கிட்டோன்னே கொஞ்சம் அந்த ஆறுதலாக இருந்தது எனக்கு. அப்போ தூளை விற்று திரித்து கொஞ்சம் கொஞ்சமாக விற்று கொண்டிருந்தேன். பிறகு 2023ஆம் ஆண்டு ஒரு இடைக்கால பகுதி வரைக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக கோப்பி தூள் கேட்க வலிக்கிட்டினோம். கோப்பி தூளை திரித்து விற்றா நாங்கள் வேண்டுவோம் பிள்ளை, கடையில் விலையாக இருக்குது, அதை விட கடை வழியே நல்ல பொருள்னு தெரியாம கிடக்கு. அப்போ அதுக்கு பிறகு சரியா அப்போ கோப்பி தூள் திரித்து தரலாம்ட்டு அதுக்கு பிறகு ரெண்டாம் கட்டமாக கோப்பி தூளை ஆரம்பித்து அப்படியே கோப்பி தூளையும் கொடுத்து கொண்டிருந்தேன் நான். அப்போ பதிவுகளும் இல்லை, ஒரு தரட்ட என்னன்னு சொல்லாமல் இல்லை எப்படி என்று இந்த ஏஜிஎஸோ அவங்க இங்கே வழியில் சொல்லல, வீட்டுக்கு நானே செய்தேன். செய்து அதில் கொஞ்சம் எனக்கு வீட்டை ஈடு செய்யக்கூடிய மாதிரி இருந்துச்சு. சாப்பாடு, தண்ணி, வெட்ட மருத்துவ செலவு, பிள்ளைங்க படிப்பு செலவு அப்படின்னு மட்டும் மட்டும் தான் இருந்துச்சு. ஓரளவு சமாளிக்க வலிக்கிட்டேன் நான். என்னால் வெளியில் வேலைக்கு போய் எனக்கு ஒரு தரம் வேலை தர நம்ம உடம்பு பிரச்சனை என்று வேலை தர்றே இல்லை. எத்தனையோ தரம் வேலைகளுக்கு போயிட்டாலும் ஒன்று திரும்பி வீட்டுக்கு வந்திருப்பேன். இதுகளும் வேலை இல்லாமல் வரோம் அப்படி என்ற நிலைமையில இருந்தேன். அப்போ தானே இந்த தொழில் பிறகுதான் இருந்து இருந்துட்டு பிறகு அந்த சுகர் இயலாதாக்கள் கேப்பினம் தங்களுக்கு ஏதாலும் சுகருக்கு ஏதாலும் மருந்து செய்தா உள்ள காசு தான் இல்லாமல் அப்படி என்ன அப்படி இருக்க தான். அப்போ அவியல் கேட்டதோட அப்புறம் இந்த அரிசி மாவை நானே அரிசியை வேண்டி வந்து கழுவி காய வச்சு அப்புறம் போய் முடக்கத்தானே இங்கே இப்போ ரோட்டு வழி ஏதோ எங்கேயாலும் குளம் சைடு வழியாக ஆயலாம் முடக்கத்தான் அப்படி திரிஞ்சு போய் ஆயிரது ஆஞ்சு கொண்டு வந்து அதை கழுவி காய வச்சு அப்புறம் அதை திரித்து அப்புறம் இந்த அரிசி மாவை திரித்து அதோட ரெண்டு அப்போ அதெல்லாம் போட்டு அப்புறம் அது மூன்றாவது பொருளும் செய்ய 2023ஆம் ஆண்டே ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே இருந்ததால் அப்போ பார்த்தேன் என்னட்ட எல்லாரும் வேண்டுதல் என்ற பொருள் நல்லதண்டு வேண்டிக்கிறோம்ன்ட்டு தான் அப்புறம் சத்துமா செய்து இந்த சின்ன சின்ன பிள்ளைகள் இருக்கிற வீடு வழியை கொஞ்சம் முதல் நான் ஃப்ரீயாக கொடுத்தேன். நான் 100 கிராமாக ஒரு வீட்டுக்கும் ஃப்ரீயாக கொடுத்தேன் நான் இந்த சின்ன பிள்ளைகள் இருக்கிற வீட்டுக்கு. ஏன்டா அப்போ தானே என்ன சாப்பிட்டு பார்த்து வேண்டுவீனம்னு ஃப்ரீயாக தான் 100 கிராமாக கொடுத்தோன்றிருந்தேன். அப்போ அதை சாப்பிட்டு பார்த்துட்டு திருப்பி எனக்கு சத்துமா கேட்க அப்படியே செய்து தான் இன்றைக்கு ஒரு 6-7 பொருள் நான் செய்கிற நிலைமையில வந்திருக்கிறேன்.
சிறுக சிறுக ஆரம்பித்த தொழில் அவருக்கான வாழ்வதற்கான வழியை காட்டத் தொடங்கியிருக்கிறது. தன்னிடம் இருக்கின்ற ஒரு சிறிய மூலதனத்தை முதலிட்டு அந்த மூலதனத்தை பயன்படுத்தி கொள்வனவு செய்யக்கூடிய அரிசி, மிளகாய், மல்லி மற்றும் ஏனைய உணவு பண்டங்களை கொள்வனவு செய்து அவற்றினை முடிவுப் பொருட்களாக்கி தன்னுடைய உள்ளூருக்குள்ளே சந்தைப்படுத்தி வருகின்றார். வீட்டிற்கு அருகிலே சிறிய உணவு பதனிடும் நிலையம் ஒன்றை ஆரம்பித்து அவற்றிலே தன்னுடைய உற்பத்திகளை மேற்கொண்டு வருகின்ற இவருக்கு வியாபார பதிவு ஒன்றினை மேற்கொள்வதற்கான அடிப்படை வசதிகளினுடைய விஸ்தரிப்பு தேவையாக இருக்கிறது. ஆனால் இந்த வியாபார பெயர் பதிவுகளை மேற்கொள்வதற்கு அவர் உணவு உற்பத்தியில் ஈடுபட்டு கொண்டு வருகிற அந்த சிறிய இடத்தை மேலும் வளப்படுத்த வேண்டிய தேவை காணப்படுகிறது. ஆனால் தாயகத்தில் காணப்படுகின்ற தற்போதைய நிலைமைகளுக்குள் பொருளாதாரத்தை இட்டு அந்த இடத்தை வளப்படுத்தி வியாபார பெயர் பதிவினை மேற்கொள்வது என்பது எட்டாக்கனியாகவே காணப்படுகிறது. இருந்தாலும் முயற்சிக்கிறார்.
என்னட்ட வந்து உற்பத்திகள் என்னென்ன இருக்குன்னா மெயின் ப்ராடக்டாக இது கிடக்குது, மிளகாத்தூள் கிடக்குது, கறிக்கு போடுறது தனி மிளகா பவுடர். இது வந்து எல்லா பொருளும் கலந்து கிடக்கு, ஒரு கலப்படமும் இல்லை. இந்த சில பேர் அரிசியால் அதுகள் கடலை அப்படி போடுவீங்க, நான் அப்படியெல்லாம் போடுறதில்லை. தனி மிளகாய் மல்லி பெருஞ்சீரகம் நச்சீரகம் வந்து ஒரு கலவனும் இல்லை. இது வந்து ஒரு கிலோ விலைன்னு சொன்னால் 1800 ரூபா, அதாவது சில்லறை விலைக்கு. இப்போ மொத்த விலைன்னு சொன்னால் 1600 ரூபாக்கு நான் கொடுக்குறேன். நான் ரெண்டாவது என்னட்ட கிடக்கு கோப்பித்தூள். கோப்பித்தூள் வந்து உண்மையிலேயே நல்ல கோப்பித்தூள். இப்போ அந்த ஏஜிரம் பண்ணின பிள்ளையால் அந்த ப்ரெக்னன்சியாக இருந்த குழந்தை பெற்ற அம்மாக்கள் அவைக்கெல்லாம் நல்ல ஒரு கோப்பித்தூள் எல்லாரும் என்னோட விரும்பி வேண்டு. இதுக்கெல்லாம் கோப்பி கொட்டை, மல்லி, வேர்க்கம்பு ரெண்டு நாங்கள் மருத்துவ இதழோட சேர்ந்து தான் எல்லாம் செய்திருக்கிறோம். இது வந்து 3000 ரூபா ஒரு கிலோ கோப்பி.
சில்லறை விலைக்கு 3200 ரூபாயும் மொத்த விலைக்கு 3000 ரூபாயும் கிலோவுக்கு. இதாவது கோப்பி. இது வந்து முடக்கத்தான் இடியப்பமா புட்டுமா இதில் செய்கிறது. இது வந்து யாருக்கு செய்கிறேன்னு சொன்னால் சுகர் பேஷண்ட்டுக்காரர் இருக்கிறேன் தானே, அவைக்கு கோதுமை மாக்கள் சாப்பிட முடியாதா, சாப்பிட்டா சுகர் கூடும் தானே. அப்படியானாக்கள் இந்த இது வந்து அரிசி மா கலந்துருக்கிற இந்த வெள்ளையாக இருக்கிறது அரிசி மா. இந்த இது வந்து முடக்கத்தான்மா. நாங்கள் முடக்கத்தானை பிடுங்கி கழுவி காய வச்சு மிஷினில் கொடுத்து திரித்து இதை பேக் பண்ணி வச்சிருக்கிறோம் ரெண்டையும். இப்போ உங்களுக்கு தேவையான அளவில் இதை கலந்து நீங்கள் சாப்பிடலாம். இதை இந்த பேக்கெட்டில் அரைவாசி தான் உங்களுக்கு தேவையான இதுக்குள்ள போட்டு நீங்கள் சாப்பிடலாம். இல்லை எங்களுக்கு கொஞ்சம் சுகர் கூட நாங்கள் ஃபுல்லாக போட்டு சாப்பிட போகிறோம்னா ஃபுல் பேக்கெட்டையும் போட்டு நீங்கள் சாப்பிடலாம். அப்போ சாப்பிடும்போது உங்களுக்கு சுகர் நாளாந்தம் குறைஞ்சிருக்கும். ஏன்னா நீங்கள் கூப்பன் மா கோதுமான்னு சொல்லுவாங்க, அதை சாப்பிட்றத விட இது சாப்பிட்டா சுகர்கள் இதெல்லாம் குறைவாக தான் இருக்கும். கோதுமை அளவாரையை பெற்ற விட இது நல்ல குறைவாக இருக்கும். இதில் இடியப்பம் புட்டு எல்லாமே விற்கலாம். நீங்கள் தேவையான அளவாக வச்சு கொள்ளலாம். இது மட்டும் முடக்கத்தான் பவுடர். இது வந்து முடக்கத்தான் இல்லை தனியில் பவுடர். இது வந்து இந்த டீக்கு பயன்படுத்த டீக்கு முதல் இதை குடிச்சிங்களான்னு இந்த சுவர்கள், மூட்டு வலிக்காரர், கை கால் குத்துளைவு, இந்த தடிமல் காய்ச்சல் நேரம் அப்படியான நேரம் இதை குடித்தா உங்களோட உடம்புக்கு நல்லது. மூலிகை தானே, அப்போ நல்லது. மற்றது இது சத்துமா. இது வந்து 11 தானிய வகை கலந்துருக்கிறேன் இந்த சத்து மாவுக்குள்ளே. இது வந்து சத்துமா நீங்கள் சின்ன பிள்ளைகளுக்கு சத்தான சாப்பாடு கொடுக்கணும்னு சொன்னால் இதை நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இவைக்கு வந்து இதில் எந்த கலப்படமும் இல்லை. 11 வகை தானியம், கடலை, கோப்பி, பயறு, உளுந்து, கச்சான், எள்ளு, இது காஜு என்று நிறைய 11 வகை தானியங்கள் போட்டு இந்த மாவை தயாரிச்சிருக்கிறேன். இதை வந்து நீங்கள் நம்பிக்கையாக வேண்டலாம், ஆறு தன்னும் வேண்டலாம் நம்பிக்கையாக. இதுண்ட விலை வந்து மொத்த விலையண்டா 1000 ரூபா, சில்லறை விலை 1200 ரூபா.
உழைக்க வேண்டும், நாங்களும் நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்கிற கனவோடு முயற்சித்து வருகின்ற இத்தகைய சிறுதொழில் முயற்சியாளர்களுக்கு ஏதாவது கரங்கொடுத்தல்களை மேற்கொள்ள முடிந்தால் இவர்களுடைய வாழ்விலும் ஒளியேற்றக்கூடும்.
நாங்கள் 90ஆம் ஆண்டு நான் எனக்கு சொந்த இடம் பூர்வீகம் யாழ்ப்பாணம். நான் அங்கே இருந்துட்டு தான் இங்கே வந்தேன். நாங்கள் 90ஆம் ஆண்டு இங்கே வந்துட்டோம். வந்து இருந்த நாங்கள் இருந்து தான் எங்களோட அம்மா அப்பா சகோதரங்கள் என்று இருந்த நாங்கள் இருந்து அதில் முதலே எங்களோட சகோதரம் 4 பேரும் முதலே இயக்கத்துக்கு போயிட்டு யாழ்ப்பாணத்தில் இருக்கே இயக்கத்துக்கு போயிட்டு அவ வந்து 87ஆம் ஆண்டுலேருந்தே அக்கா அண்ணா எல்லாம் இயக்கத்தில் இருக்கணும் இருந்தவையால். பிறகு 90ஆம் ஆண்டு நாங்கள் இங்கே வந்தோடனையும் நாங்கள் இருந்துட்டு எனக்கு கொஞ்சம் வயசு, எனக்கு இயக்கத்துக்கு போகிற வயசு வந்தது. நான் அப்போ நானாக தான் விரும்பி இயக்கத்துக்கு போனேன். நான் போயிட்டு அங்கே இருந்து அப்போ இருக்கேக்கான்னு எங்களோட அக்காக்கள் நான் இயக்கத்தில் இருக்கேக்க 3 அக்கா வீரச்சா அடைஞ்சிட்டா, அண்ணாவரால் இருந்தவர். அதுக்கு பிறகு திருப்பி அண்ணா வீரச்சா அடைஞ்சிட்டேன். அதோட அப்பாவும் யுத்தத்தில் செத்துட்டேன். அப்போ அதை பார்த்து அப்புறம் நான் இயக்கத்துலேருந்து நானாக விலகி கொண்டேன். நான் விலகி கொண்டு 4 வருஷம் இருந்தேன். நான் இருந்துட்டு நானாக விலகி கொண்டேன். விலகி கொண்டு வீட்டை வந்திருக்கேன். அப்புறம் எங்களுக்கு இப்படி ஒரு இடப்பெயர்வு ஒன்று வந்தது. வந்து நாங்கள் இடம்பெயர்ந்து போட்டோம். போயிட்டு வவுனியாவுக்கு போய் நான் வந்து இயக்கத்தில் இருந்தேன்னு சொல்லி தடுப்புக்கு வர சொல்லி கட்டாயப்படுத்தி நான் அப்புறம் தடுப்புக்கு போயிட்டு தடுப்புலேருந்து அப்புறம் மறுபடியும் எங்களோட அம்மாவோட கொண்டு வந்து எங்களை விட்டுருந்தவியல் வள்ளிவனத்தில். அப்போ வள்ளிவனத்தில் அம்மாவோட இது கேட்கல தான் பிறகு நான் மரி பண்ணி நான் இவரை மரி பண்ணிக்கு இவர் நல்லா தான் இருந்தவர், ஒரு குறையும் இல்லை இவருக்கு. கடவுளை என்ன நல்லா வச்சு என்ன நல்லா பார்த்தவர், என்னையும் பிள்ளையும் நல்லா வச்சு பார்த்தவர். பார்த்து பிள்ளைக்கு 3-4 வயசு வரையும் என்ன நல்லா பார்த்தவர். அப்போக்கு நல்லா உழைச்செல்லாம் குடி போதை ஒன்றும் கிடையாது. இந்த ஊரில் யாரை கேட்டாலும் சொல்லுவேன், குடி வரும் வெத்தில மட்டும்தான் சொல்லுவேன். அப்படி நல்லா உழைச்சி இது கேட்கலாம். ஸோ வேலைக்கு போகிற இடத்துல இவருக்கு சொல்லிக்கிறேன் மூத்துப்பட்டு கண் ரெண்டும் தெரியாமல் போயிட்டு. அப்போ அவருக்கு கண் தெரியாமல் போய்க்கு என்னட்ட ஒரு 4 லட்சம் 5 லட்சம் ரூபா காசு கிடந்தது. அது காசான்றதை விட பொருளாக கிடந்தது, நகை நட்டாக வச்சுருந்தேன் நான். பிறகு அதைத்தான் கொண்டு ஒவ்வொன்றா விற்று விற்று தான் வீட்டை மெடிக்கல் மருத்துவ செலவை பார்த்துட்டு இருந்தேன். நான் பார்த்துட்டு இருந்த ஒரு கட்டத்தில் இவருக்கு 3 லட்சம் கட்ட சொல்லி கண்ணுக்கு ஆப்ரேஷன் செய்யணும் 3 லட்சம் கட்டினேன். கட்டி அந்த கண் சரி வரையில 3 லட்சம் கட்டி 7 அண்ணாத்துக்கு கண் திருப்பி போயிட்டு அவருக்கு பார்வை இல்லை. அப்போ நான் இப்படி என்ன செய்கிறேன்னு இருக்கலான்னு எனக்கு என்ன செய்கிற ஏது செய்கிறேன்னு ஒன்றுமே தெரியலை. உண்மையிலேயே நான் நினச்சி நான் இனி இவருக்கும் கண் தெரியாம போயிட்டு குடும்பம் இப்படியே அழிஞ்சு தான் போக போகிறேன். நாங்கள் சாப்பாடு தண்ணி இல்லாமல் 4 பேரை அடிபட்டு குத்துப்பட்டு தன் வண்டி சாப்பிடணும் போல எனக்கு சரியாக உடைஞ்சு போய் ஒரு கட்டத்துக்கு குடும்பத்தோடு செத்தாலும் இவருக்கு அந்த கடைசியை சொல்லிட்டாங்க கண் தெரியாதம்மா சொல்லிட்டு ஒரு மெடிக்கல் ஒன்று தந்தவங்க எங்கேயாலும் கொடுத்து உதவி ஒன்று கொண்டு சொல்லித்தரேன். எனக்கு உண்மையிலேயே அதில் இருந்து ஹாஸ்பிட்டல்லையே நான் பிள்ளத்தை அழுத நான் பெருசாக குளறி அழுத நான் என்ன என்ன இப்படி சொல்லி போட்டீங்களேன்னு சொல்லியால அப்புறம் சொன்னார் ஒன்றும் செய்ய இல்லாதம்மா எங்கேயாலும் இந்த மெடிக்கலை கொடுத்து உதவி வேணுங்கண்டு. அப்போ நான் வந்து இருந்துட்டு அங்கே உதவி வேண்டுற ஒன்றுமே உண்மையிலேயே எனக்கு அப்பைக்கு தெரியாது, உதவி வேண்டி பழக்கம் இல்லை தானே முதல் இவர் இருக்கேங்க. இப்போ நான் என்ன செய்கிறது யார்கிட்ட உதவி பண்ணுறது வந்துட்டு தான் வந்து இருந்தேன். இருந்து அங்கே கச்சான் பிடுங்க அங்கே இங்கேருந்து போகிறது வேலைக்கு போய் வந்து வந்து தான் பிறகு இந்த தொழிலை ஆரம்பித்தேன். நான் ஆரம்பித்து அவருக்கும் இப்போ 5-6 வருஷமாக ஆயிட்டு. ஆனால் அவரால் எனக்கு எந்த தொல்லையும் என்று சொல்ல ஒன்றுமே இல்லை. தண்டை வேலையை அவருக்கு இப்போ நான் பழக்கி கொண்டிருக்கிறேன். வேலையில் அவற்றை வேலை அவர் செய்ய பழக்கி கொண்டிருக்கிறேன். அவர் செய்து கொண்டிருக்கிறார். தண்டை தான் இப்போ ஒரு 6 மாத காலமாக தானே குளிப்பார், டொய்லெட்டுக்கு போவார். இல்லையென்றால் நாங்கள் பிடிச்சி கொண்டு போகணும். இந்த பிள்ளைக்கு தானே ஆக்கினேன். இந்த பிள்ளைக்கு அவள் தானே இந்த அங்கே கூட்டிக் கொண்டு போகிறோம், இங்கே கூட்டிக் கொண்டு போகிறது அவ்வளோ ஒரு கஷ்டம் அவளுக்கும் பிள்ளைக்கும். எனக்கு அது கவலையாக இருந்தது. அப்புறம் எனக்கு வந்து அம்மா இருக்கிற சௌரங்கள் இருக்கிறோம் இல்லையென்று இல்லை, ஒரு தராலையும் எனக்கு ஒரு உதவியும் இல்லை. அம்மாவும் வருத்தம், அவளால் எனக்கு எந்த உதவியும் செய்ய இயலாது. சௌரங்கள் இருக்கிறோம், எல்லாரும் கட்டிட்டினோம், எல்லாருக்கும் கஷ்டம் பண்ணுறது தரும் என்ன பார்க்குறதும் இல்லை. ஒரு சௌரமும் என்ன பார்க்குறது. ஒரே ஒரு தம்பி ஒரு ஆள் அங்கே இருந்துட்டு வாக்கு ஏதாலும் ஹெல்ப் பண்ணுவான். மற்றபடி ஒரு உதவியும் எனக்கு இல்லை. அப்படி இருக்க நான் இந்த தொழிலை செய்து இப்போவும் என்னால் இந்த ஏஜிஎஸ்ல நான் வந்து 2023ஆம் ஆண்டு தான் எனக்கு இயலாது. அப்போ நான் அவைகிட்ட போய் இப்படி கதைச்சு நான் இப்படி நான் ஒன்று செய்கிறேன்னு எனக்கு ஏதாலும் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு. அப்போ என்ன சொன்னேன், நீங்கள் இதுக்குள்ள பதியுங்க, எங்களுக்குள்ள நீங்கள் இப்படி சிறு முயற்சி செய்கிறீங்களான்னு பதியுங்க, நாங்கள் ஏதாவது உங்களுக்கு வாழ்வாதாரம் தந்தால் செய்கிறோம். அப்படி பதிஞ்ச இடத்துல அந்த மிஷின் உள்ள கிடக்குது, அது தந்தவையல். அப்படி தந்த இடத்துல பிறகு ஏஜிஎஸ்லான்னு ஒரு அண்ணா ஒரு ஆள் இப்படி நான் சொல்லி அழுது கொண்டிருக்கத்தான் கூப்பிட்டு அந்த ஒரு அண்ணன் இந்த நம்பர் தந்தவர் தந்து அவரோட கதைக்கு சொல்லிவிட்டு அவர் தான் இந்த கட்டுறம் என்று கட்டுறதுக்கு எனக்கு உதவி செய்தவர். அப்புறம் அதே மாதிரி யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு விளையாட்டு கழகத்தில் அவையும் உதவி செய்து விட்டவர். அப்புறம் ரெண்டு பேர்ட்ட உதவியாலையும் அவர் நான் வெளிநாள் அந்த அண்ணா தான் எனக்கு நிறைய உதவி செய்தவர். 2.5 லட்சம் செய்தவர். இவியல் ஒரு 70,000 செய்துதான் நான் இந்த வேலையை முழுதாக முடித்து இப்போ இந்த தொழிலை ஆரம்பிச்சுட்டு கொண்டு போய் கொண்டிருக்கிறேன். இப்போ ஓரளவுங்களுக்கு பரவாயில்லை, சாப்பிட்றோம் குடிக்கிறோம். மற்றும்படி இந்த பெருசாக எனக்கு வருமானம் காணாது. என் வழி கடைகளுக்கு நான் ஒரு சாமான் ஒன்றும் போடுறே இல்லை, பதவி பிரச்சனை எனக்கு. அப்போ அதனால் போடுறே இல்லை. ஊருக்குள்ளே விற்கிறதுல ஏதோ என் பிள்ளையும் அவரையும் பசி இல்லாமல் இந்த உடுப்புகள் துணியெல்லாம் அதை வச்சு சமாளிச்சோன்றிருக்கு. பதிவு செய்கிறேன்னா இந்த இது இருக்குத்தானே. இப்போ நான் எல்லாமே ஒரு பாத்திரத்தில் செய்கிறேன், அது செய்யக்கூடாதாம். அப்படி இப்போ மிளகாவெளி வறுக்கிறதுக்கெல்லாம் சத்துமாக்கும் செய்கிறேன். ஒழுங்கான பாத்திரம் இல்லை, பேக்கிங் மிஷின் இல்லை. இந்த மேசை அந்த வீட்டுக்காரர் இன்றைக்கு நீங்கள் வாரீங்கன்றாப்புல இதை வேண்டினா வைக்கிறதுக்கு இல்லைன்னா நிலத்தில் இருந்தானே எல்லாம் பேக் பண்ணுறேன். அப்போ என்னால் நிலத்திலேருந்து நிறைய நேரம் பேக் பண்ண முடியாது. அப்போ பிஹெச் மற்ற இந்த ஜன்னல் கம்பிகள் இருக்கா, அது சீட்டு பண்ணி அடைக்க சொன்னவங்க. மற்ற கரண்டில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, அது ரெண்டு வேலையும் பார்க்க சொன்னவங்க. அப்போ அதுவும் பார்க்கலன்னு அப்போ அதெல்லாம் முதலெல்லாம் காரணம் காட்டி பதிவை தர மாட்டேன் நிற்கி. எங்கெல்லாம் புல நாங்கள் இவ்வளோ செய்தால் தானே செய்வேன். நிறைய போதிய பாத்திரங்கள் இல்லை, மிஷினுகள் இல்லை ஓட்டுறதுக்கு இதுன்றதுக்கு. இப்போ சரியான பிரச்சனை.